Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. இன்னைக்கு நாம எப்படி ஹிந்தி கத்துக்க போறோம் அப்படிங்கறத சொல்றேன். முதல்ல எந்த ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸுமே இல்லாத ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது சின்ன ஒரு வீடியோ கிளிப்பிங். அதுல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ அந்த வீடியோல என்ன பாத்தீங்களோ அதை சொல்லுங்கன்னு நம்ம கேட்டா தமிழ்ல உங்களால அழகா சொல்லிட முடியும். இதுவே ஹிந்தில சொல்லிட முடியுமா அப்படிங்கறத தான் இன்னைக்கு செக் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா அந்த கிளிப்பிங்கை பார்க்க போறோம். என்னென்ன செயல்கள் நடக்குதோ அது ஒவ்வொன்னையும் ஹிந்தில சொல்ல போறோம். சோ உங்களுக்கு நிறைய வார்த்தைகள், நிறைய வாக்கியங்கள், எப்படி இந்த விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே இந்த வீடியோ மூலமா கத்துக்க முடியும். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இப்ப வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்ப நான் உங்களுக்கு அந்த கிளிப்பிங் ப்ளே பண்றேன், கவனமா பாருங்க. தூரத்துல இருந்து ஒரு பையன் இவங்க சாப்பிடறத பாக்குறான். அப்புறம் வச்சுட்டு போன சாப்பாடை எடுக்கலான்னு வரான். அப்ப அந்த நபர் வந்து வாங்கிட்டு போயிடுறாரு தட்டை. உடனே இவ சோகம் ஆயிடுறான். கிளம்பலான்னு போகும்போது அவர் ஒரு ஃப்ரெஷ் பிளேட்ல புது சாப்பாடு வச்சு கொடுக்குறாரு. இவனையும் உட்கார்ந்து சாப்பிட வைக்கிறாரு. இப்ப இந்த வீடியோல பார்த்ததை தமிழ்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்டா எல்லாராலையும் சொல்லிட முடியும். இந்த வீடியோவுடைய கடைசிக்கு வரும்போது உங்களால ஹிந்திலையும் சொல்லிட முடியணும். சோ வாங்க இப்ப அதுக்காக படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், ஒரு பையன் ரகசியமா ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கான். ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கான். இதை ஹிந்தில எப்படி சொல்லணும்னா, ஏக் லடுக்கா சுப்கர் தேக் ரஹா ஹே. ஏக் லடுக்கா அப்படின்னா ஒரு பையன், சுப்கர் அப்படின்னா ரகசியமா இல்லைன்னா ஒளிஞ்சிருந்து அமைதியா, இதெல்லாம் சொல்றதுக்கு சுப்கர் யூஸ் பண்ணலாம். தேக் ரஹா ஹே அப்படின்னா பார்த்துட்டு இருக்கான். ஏக் லடுக்கா சுப்கர் தேக் ரஹா ஹே. எப்போ இந்த பெண் தன்னோட உணவை விட்டுட்டு போயிட்டு இருந்தாங்களோ, ஜப் ஏ மஹிலா கானா சோட்கே ஜா ரஹி தி. ஜப் அப்படிங்கிற வார்த்தை எப்பொழுது, அதாவது இது கேள்வியா வராது, பதில்களுக்குள்ள வரும். எப்போ அவங்க போனாங்களோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எப்போ போனாங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கல, எப்போ போனாங்களோ அப்படின்னு சொல்றோம்ல, அது நம்ம ஜப்னு சொல்லணும் ஹிந்தில. ஜப் ஏ மஹிலா, ஏனா இந்த, மஹிலா அப்படின்னா பெண். நீங்க பெண் அப்படிங்கிறத மஹிலான்னு சொல்லலாம், ஓரத் சொல்லலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஜப் ஏ மஹிலா, எப்போ இந்த பெண், கானா சாப்பாடு, சோடுகே வச்சுட்டு, அதாவது விட்டுட்டு, அதே இடத்துல விட்டுட்டு, ஜாரஹி தி போயிட்டு இருந்தாங்களோ. இன்னும் சென்டென்ஸ் முடியலைங்க, ஒரு பாதியை தான் பார்த்திருக்கோம். இப்போ உங்களால எல்லா வார்த்தையும் சேர்த்து பார்த்தா அர்த்தம் கொடுக்குதா, உங்களுக்கு அர்த்தம் புரியுதா அப்படிங்கிறத பாருங்க. ஜப் ஏ மஹிலா கானா சோடுகே ஜா ரஹி தி, எப்போ அந்த லேடி சாப்பாடை விட்டுட்டு வச்சுட்டு போயிட்டு இருந்தாங்களோ. அடுத்த கண்டினியூஷன் பார்க்கலாம். அப்போ அந்த பையன் வரான். தப் ஏ லடுக்கா ஆத்தா ஹே. தப் அப்படின்னா அப்போ, ஏ லடுக்கா அப்படின்னா இந்த பையன், ஆத்தா ஹே அப்படின்னா வரான். இதான வீடியோல நடந்தது. எப்போ அந்த லேடி போனாங்களோ அப்ப அந்த பையன் வரான். எப்போங்கிற வார்த்தை ஜப்பு சொல்லணும் அண்ட் அப்போங்கிற வார்த்தைக்கு தப்பு சொல்லணும். ஜப்பு தப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய ஹிந்தி பேசக்கூடியவங்க இந்த ஜப்பையும் தப்பையும் யூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. முக்கியமா ஜப்புங்கிற வார்த்தைய யூஸ் பண்ணுவாங்க. அப்ப நமக்கு புரியாம இருக்கக்கூடாது. எப்போங்கிறதும் அப்போங்கிறதையும் ஜப்பு தப்புன்னு சொல்றாங்க. தப் ஏ லடுக்கா ஆத்தா ஹே, அப்போ இந்த பையன் வரான். மூணு சென்டென்ஸையும் சேர்த்து சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட், ஏக் லடுக்கா சுப்கர் தேக் ரஹா ஹே, ஒரு பையன் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கான். ஜப் ஏ மஹிலா கானா சோட்கே ஜா ரஹி தி, எப்போ அந்த லேடி சாப்பாடை விட்டுட்டு போயிட்டு இருந்தாங்களோ, தப் ஏ லடுக்கா ஆத்தா ஹே, அப்போ இந்த பையன் வரான். மற்றும் இருக்கையில் அமர்கிறான். அடுத்து அவன் என்ன செஞ்சான்? வர்றது மட்டும் இல்லாம ஆஹ் இருக்கையில அந்த சீட்ல உட்கார்றான். ஹிந்தில எப்படி சொல்லலாம் பாருங்க. और சீட் பர் बैठता है. और சீட் பர், ஆர்னா மற்றும், அந்த செயல் வந்து வரான் மற்றும் சீட்ல உட்கார்றான். அந்த மற்றும்காக என்ன யூஸ் பண்றோம்? ஆர் யூஸ் பண்றோம். சீட்ல அப்படின்னா சீட்டுக்கு மேல, கரெக்டுங்களா? அப்போ சீட் பர் சொல்லணும். சீட் பர் बैठता है. बैठता ஹேனா உட்காருகிறான். பேட் அப்படிங்கிற வார்த்தை உட்காருவது, बैठता है அப்படின்னா உட்காருகிறான். அடுத்து தமிழ்ல என்ன சொல்ல வரோம்னா, பின்னர் அந்த சாப்பாட்டை எப்படியாவது சாப்பிட போறான், அப்புறம் அந்த சாப்பாட்டை எப்படியாவது சாப்பிடலான்னு பாக்குறான். இதை தான் நம்ம சொல்லணும். ஹிந்தில பாருங்க, அப்புறம்னு சொல்லுவோம் இல்லையா, பின்னர் அப்படின்ற சுத்த தமிழ் வார்த்தை. இதுக்கு ஹிந்தில என்ன சொல்லலாம்னா ஃபிர் அப்படின்னு சொல்லலாம். ஃபிர் அப்படின்னா அப்புறம். அந்த சாப்பாட்டை உஸ் கானே கோ, உஸ் கானே கோ, கானானா சாப்பாடு, இந்த கோ சேரும்போது கானே கோன்னு மாறிடும். கானா கோன்னு சொல்ல மாட்டாங்க, கானே கோன்னு சொல்லுவாங்க. உஸ் கானே கோ அப்படின்னா அந்த சாப்பாட்டை எப்படியாச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அது ஜெய்சே ஹி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெய்சே ஹி சாப்பிடுறதுக்காக போறான். கானே கே லியே ஜாத்தா ஹே, खाने के लिए जाता है. फिर उस खाने को जैसे ही खाने के लिए जाता है. அப்புறம் அந்த சாப்பாட்டை எப்படியோ சாப்பிடுறதுக்காக போறான். இப்ப எது வரையிலும் நம்ம பார்த்தாச்சு, அந்த பையன் ஒளிஞ்சு உட்கார்ந்திருந்தா, இந்த லேடி கிளம்புனோடனே அவன் வரான், சீட்ல உட்கார்றான், எப்படியாவது சாப்பிடலான்னு ஆரம்பிக்கிறான். இதுவரையிலும் பார்த்தாச்சு. அடுத்த சென்டென்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வீடியோல அடுத்து என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். அந்த பையன் சாப்பிடலான்னு வரான். ஆனா அந்த நபர் அவருடைய தட்டை பறிக்கிறாரு இல்லையா? இதானே நடந்தது. சோ இதை நம்ம சொல்ல போறோம் ஹிந்தில.
லேக்கின் ஏ ஆத்மி, ஆனா இந்த மனிதன், ஆத்மி அப்படின்னா ஒரு ஆணு தான் சொல்றது ஆத்மி. தமிழ்ல நபர்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் ஆத்மி தான். லேக்கின் அப்படின்னா ஆனால், ஏ ஆத்மி அப்படின்னா இந்த மனிதன், இந்த நபர், உஸ்கி பிளேட் சீன் லேத்தே ஹே. உஸ்கி பிளேட் அப்படின்னா அவனுடைய பிளேட்டை, சீன் லேத்தே ஹே அப்படின்னா பறிச்சிடுறாரு, பிடுங்கிடுறாருன்னு சொல்லுவோம் இல்லையா பேச்சு வழக்கு தமிழ்ல, நம்ம புடுங்கி எடுத்துட்டு போயிடுறாருன்னு சொல்லி, அதுதான் சீன் லேத்தே ஹே. லேக்கின் ஏ ஆத்மி உஸ்கே பிளேட் சீன் லேத்தே ஹே. ஆனா இந்த நபர் அவரோட அவனுடைய பிளேட்டை புடுங்கி எடுத்துட்டு போயிடுறாரு. அடுத்து என்ன நடந்தது? அந்த பையன் ரொம்ப சோகமாகறான். वो लड़का बहुत दुख हो जाता है. वो लड़का அந்த பையன், बहुत ரொம்ப, துக் ஹோ ஜாத்தா ஹே சோகமாகறான். वो लड़का बहुत दुख हो जाता है. ஏன் சோகமாகறான்? ஏன்னா அவன் ரொம்ப பசியா இருந்தான். அவன் ரொம்ப பசியோட இருந்தான். கியூங்கி वो बहुत भूखा था. கியூங்கி அப்படின்னா ஏனென்றால், வோனா அவன், बहुत भूखा था ரொம்ப பசியோட இருந்தான். கியூங்கி ஏனென்றால், வோ அவன், பஹுத் ரொம்ப, பூகா தா பசியோட இருந்தான். அப்புறம் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இத சொல்லுவோம் இல்லையா, அப்புறம் ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்தது, அது என்னன்னா அப்படின்னு சொல்லுவோம். இத ஹிந்தில சொல்லணும்னா நம்ம முன்னாடியே படிச்ச மாதிரி அப்புறத்துக்கான வார்த்தை ஃபிர் யூஸ் பண்ணுங்க. ஃபிர் ஹைரானி கி பாத் ஏ ஹை கி, ரொம்ப கஷ்டமா ஒண்ணுமே புரியாத மாதிரி இருக்கும். ஒண்ணுன்னா நம்ம பார்க்கலாம். ஃபிர் அப்படின்னா அப்புறம், ஹைரானி அப்படின்னா ரொம்ப ஆச்சரியப்படுற, சர்ப்ரைசிங்கான அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் ஹைரானி. ஹைரானி கி பாத் அப்படின்னா ஆச்சரியமான விஷயம். ஹைரானி கி பாத் நீங்க எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆச்சரியமான விஷயம் சொல்லணும்னு நினைச்சா ஹைரானி கி பாத் சொல்லுங்க. ஹைரானி கே பாத் ஏ ஹை கி, ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இதுதான். என்னன்னா, இனிமேதான் அது என்ன ஆச்சரியமான விஷயம் சொல்ல போறோம். ஹைரானி கி பாத் ஏ ஹை கி, ஆச்சரியமான விஷயம் இதுதான், என்னன்னா அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். இந்த என்னவென்றால் இவ்வளவு பெரிய தமிழ் வார்த்தை இருக்கு இல்லையா, அதை ஹிந்தில கி அப்படின்னு போட்டு முடிச்சிருவாங்க. ஹைரானி கி பாத் ஏ ஹை கி, ஆச்சரியப்படுற மாதிரியான விஷயம் இதுதான். என்னன்னா, அந்த நபர் ஒரு தட்டுல புது சாப்பாடை கொண்டு வராரு. वो आदमी एक ताजा प्लेट खाना लाते हैं. वो आदमी அந்த நபர், ஏக் தாசா பிளேட் கானா அப்படின்னா இது மொத்தமா பாருங்க. ஏக்குனா ஒரு, தாசா பிளேட் கானா அப்படின்னா ஃப்ரெஷ் பிளேட் சாப்பாடு.
ஒரு புது பிளேட் சாப்பாடு. சோ அது மிச்சமான சாப்பாடு இல்ல, மிச்சமான பிளேட்ல இருந்து வந்த சாப்பாடு கிடையாது. புதுவா ஃப்ரெஷ்ஷா செஞ்ச ஒரு பிளேட் சாப்பாடை லாத்தே ஹே கொண்டு வராரு. லா அப்படின்னா கொண்டு வருதல், லேத்தே ஹேனா எடுக்கிறாரு, லாத்தே ஹேனா கொண்டு வராரு. वो आदमी एक ताजा प्लेट खाना लाते हैं. ஒரு ஃப்ரெஷ் பிளேட் சாப்பாடு கொண்டு வராரு. மற்றும் அவனை உணவு சாப்பிட சொல்றாரு. और उसको खाना खाने को बोलते हैं. और उसको खाना खाने को बोलते हैं. औरனா மற்றும், உஸ்கோனா அவனை, கானா சாப்பாடு, கானே கோ போல்தே ஹே சாப்பிட சொல்றாரு. கானே போல்தேன்னு சொல்லலாம், இல்ல கானே கோ போல்தேன்னு சொல்லலாம். சாப்பிடுறதுக்கு சொல்றாரு. இவ்வளவுதான் அந்த விஷயம் நடந்தது அந்த வீடியோல. அது எல்லாமே ஒவ்வொரு விஷயமா தமிழ்ல நீங்க எப்படி சொல்லுவீங்களோ அதே மாதிரி ஹிந்தில நாம டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்கோம். இப்ப இதோட விட்டுறக்கூடாது. முதல்ல நீங்க பிராக்டிஸ் பண்ண வேண்டியது சென்டென்ஸ் சென்டென்ஸா. நம்ம எப்படி இப்போ இந்த பேஜ்ல உங்களுக்கு ஒரு சென்டென்ஸ் இருக்குன்னா இந்த சென்டென்ஸை ஒரு ரெண்டு வாட்டி சொல்லி பாருங்க. முடிஞ்சதுன்னா எழுதி வச்சிருங்க. எங்கேயாவது டைம் கிடைக்கும் போது எழுதி வச்சு பிராக்டிஸ் பண்றது ரொம்ப நல்லது. எழுதி வச்சதுக்கு அப்புறம் மொத்த பேராகிராஃபையும் இப்போ ஒரு பத்து லைன் வந்திருக்கோம்னா அந்த பத்து லைனையும் நீங்க யார்கிட்டயோ சொல்ற மாதிரி, இப்போ நீங்க பார்த்ததை உங்க ஃப்ரெண்டு கிட்ட இப்படி நடந்துச்சு அப்படின்னு நம்ம கதையா சொல்லுவோம் இல்லையா, அப்படி நீங்க சொல்றதா நினைச்சு அந்த ஹிந்தி சென்டென்சஸ் எல்லாத்தையும் ஒரு பத்து லைனை கோர்வையா சொல்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இப்பவும் இந்த வீடியோல நம்ம அதை தான் பண்ண போறோம். பொறுமையாவே போகலாம். ஒவ்வொரு சென்டென்ஸையா தொடர்ந்து ஹிந்தில மட்டுமே சொல்லிட்டு வர போறேன். என்ன விஷயம் புரியல, இந்த வார்த்தை எனக்கு புரிய மாட்டேங்குதே அப்படின்னு நினைச்சா ஒவ்வொரு வாட்டியும் பாஸ் பண்ணி அந்த வார்த்தைக்கு என்ன தமிழ் வார்த்தை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பாருங்க. ஸ்டார்ட் பண்ணலாம். ஏக் லடுக்கா சுப் கர் தேக் ரஹா ஹே. ஒரு பையன் அமைதியா பார்த்துட்டு இருக்கான். ஜப் ஏ மகிழா கானா சோட்கே ஜா ரஹி தி, எப்போ ஒரு லேடி சாப்பாடை வச்சுட்டு போறாங்களோ, தப் ஏ லடுக்கா ஆத்தா ஹே, அப்ப இந்த பையன் வரான். और சீட் பே बैठता है, அப்புறம் சீட்ல உட்கார்றான். फिर उस खाने को जैसे ही खाने के लिए जाता है, அப்புறம் அந்த சாப்பாட்டை எப்படியாவது சாப்பிடலாம்னு போறான். லேக்கின் ஏ ஆத்மி உஸ்கி பிளேட் சீன் லேத்தே ஹே, ஆனா இந்த நபர் அவனுடைய பிளேட்டை புடுங்கிட்டு போயிடுறாரு. वो लड़का बहुत दुख हो जाता है, அந்த பையன் ரொம்ப சோகமாயிடுறான். क्योंकि वो बहुत भूखा था, ஏன்னா அவன் ரொம்ப பசியோட இருந்தான். फिर हैरानी की बात ये है कि, அப்புறம் ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னன்னா, वो आदमी एक ताजा பிளேட் खाना लाते हैं, அந்த நபர் ஒரு ஃப்ரெஷ் பிளேட் ஃபுட் கொண்டு வராரு.
और उसको खाना खाने को बोलते हैं. அப்புறம் அவனை சாப்பாடு சாப்பிடுன்னு சொல்றாரு. ஸோ அவ்வளோதாங்க. இதே மாதிரி இந்த பேராகிராஃபை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, உங்க வீட்டில் இருக்க குட்டி பசங்க கிட்ட, எல்லார்கிட்டயும் நீங்க சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் கெயின் ஆகும். ஹிந்தி ரொம்ப நாளா கத்துக்கிட்டே இருக்கேன், பேசுறதுக்கு வர மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அதெல்லாமே இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்றது மூலமா ரொம்ப குயிக்கா உங்களால பேசிட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையான்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தில பேசணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் உங்களுக்கு தெரிஞ்சாலும் நம்மளோட டக்குன்னு ஹிந்தி சேனல் பத்தி அவங்களுக்கு சொல்லுங்க. நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. ஹிந்தி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் இனிமே நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்துட்டே இருக்க போகுது. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.